ஐயனார் துணை சீரியல்லாம் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உட்காந்து வானதி பயங்கரமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வானதியோட அண்ணா வந்து ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருக்கணும், பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் பாண்டியை பார்க்க போகிறது உங்களுக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கா கட்டி எனக்கு என்ன வந்தது, எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வானதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவெல்லாம் வந்து அடங்க மாட்டாடா, என்ன பண்ணாலும் இவ அடங்க போகிறது கிடையாது. இவளை நம்ம கட்டுப்படுத்தி போலீஸ் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறது இதெல்லாம் நமக்கு தேவையா? இவ வந்து நம்மளை உள்ளே தூக்கி வச்சா கூட அதை பற்றியெல்லாம் கவலை போட போகிறது கிடையாது. இவெல்லாம் எப்போ திருந்தணும்னு நினைக்கிறாளோ திருந்துட்டுன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வானதி அதுதான் தெரியுதில்ல, அப்புறம் எதுக்காக பேசிக்கிட்டுன்னு சொல்லிட்டு வானதி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம சேரனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா வந்து நிலா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் யாரை பாரு முதல்ல ஜாதகம் தான் கேட்குறாங்க. அதனால நம்ம ஜாதகத்தை ரெடி பண்ணணும், அண்ணனுக்கு ஜாதகம் எழுதி வச்சிருக்காங்களான்றது தெரியல, சரி எதுக்கும் கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு சேரனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக தான் ஜாதகம் கேட்குறோன்ற விஷயத்த சொல்லாமையே வந்து சேரன் கிட்ட ஜாதகம் கேட்குறாங்க. இல்லடா அப்படியெல்லாம் எதுவும் எழுதி வைக்கல, சரி சரி அந்த நம்மளை பெத்துக்கிறாரே ஒருத்தர் அவர்கிட்டயாவது கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கேட்குறாங்க. உடனே நடேசன் வந்து டே ஆல் ரவுண்டுடா, நான் எங்கனாலும் சுத்திட்டு இருப்பேன், உன் ஆத்தாக்காரி ஃபோனை பண்ணி குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவான், அவ்வளோதான், அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, டேட்டு சொல்லியிருப்பாங்க, கிழமை சொல்லியிருப்பாங்க, அது கூட தெரியாதா, தெரியாதுன்னு சொல்கிறேன் இல்லைன்னு சொன்னதும் சரி ஏதோ ஒன்று பண்ணி நான் ரெடி பண்ணுறதுக்கு பார்க்குறேங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சோழன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. நிலாவும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னதும் கவலை விடுங்க, நான் ஏதாவது ஒன்று பண்ணி ரெடி பண்ணி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. இப்போ உடனே வந்து நம்ம நிலா வந்து நீங்கள் மட்டும் தனியாவா போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சோழன் வந்து ஏங்க நீங்களும் கூட வரீங்களா? இல்லை இல்லை நீங்கள் பாண்டியனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே அதனால கேட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நல்லதாக நடக்கணும், நல்லதாக நினச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ சோழன் எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம சேரனுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவில் இருக்காங்க. சேரனுக்கு கல்யாணம் நடக்குமா, இவங்க கஷ்டப்படுறதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா இல்லையங்கிறது வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.